பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வவஸைனல் இன்சான பிவாலிதை, மனிதனுக்கு அவனுடைய பெற்றோர்கள் இருவருக்கும் உபகாரம் செய்யுமாறு நாம் போதித்தோம். ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின், அவனுடைய தாய் பலகீனத்தின் மீது பலகீனம் கொண்டவளாக அவனை அவள் சுமந்தாள். வஃபிசாலுஹு ஃபி ஆமைன், அவனுடைய பால்குடி மரத்தல் இரண்டு வருடங்கள் ஆகின்றன. அனிஷ்குருலீ வலிவாலிதை, எனக்கு நன்றி செலுத்துவீராக, உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்துவீராக. இலையல் மசீர், உங்களுடைய மீளுதல் என் பக்கமாகவே இருக்கிறது. வயின் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன் ஃபலா துதிஉஹுமா, எதை பற்றி இல்மு உங்களுக்கு இல்லையோ அதை கொண்டு எனக்கு இணை வைக்குமாறு உங்களை வற்புறுத்தினால் அவ்விருவரும், பெற்றோர்கள் அவ்விருவரும் உம்மை வற்புறுத்தினால் ஃபலா துதிஉஹுமா, அவ்விருவருக்கும் நீர் கட்டுப்பட வேண்டாம். ஆ வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, உலக விஷயத்திலே அழகிய முறையிலே அவ்விருவரோடும் தோழமை கொள். வத்தபி சபீலமன் அனாப இலைய, என் பக்கமாக என் பக்கமாக யார் நிலைத்து நிற்கிறார்களோ அவர்களுடைய பாதையை நீர் பின்பற்றுவீராக. பிறகு சும்மா இலைய மர்ஜியுக்கும், என் பக்கமாகவே தான் உங்களுடைய மீளுதல் இருக்கிறது. ஃபௌனப்பிஉக்கும் பிமா குன்தும் தாமலும், நீங்கள் செய்தவற்றை பற்றி உங்களுக்கு நான் அறிவிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா கூறுகிறான். அதாவது லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்ததை பற்றி சொல்லப்பட்டது. தன்னுடைய மகனுக்கு நிறைய உபதேசம் செய்தார்கள். அதிலே ஆரம்பமான உபதேசமாக அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதே மகனே அப்படி சொல்லி லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். எப்படி அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமோ, அதே மாதிரி இரண்டாவது ஒரு முக்கியமான விஷயத்தை தன்னுடைய மகனுக்கு லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது தாய் தந்தைக்கு உபகாரம் செய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுவான், வகதா ரப்புக்க, உங்களுடைய இறைவன் தீர்மானித்து விட்டான், அல்லாஹ் தாபுது இல்லா ஐயா, அவனை தவிர வேற யாரையும் வணங்காதீங்க. வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி இருக்கிறான். பொதுவாக குர்ஆன் ஷரீஃபில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அல்லாவை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் அடுத்தபடியாக அல்லாஹ் தாலா பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதை பற்றி தான் அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் பேசியிருப்பான். அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துல அல்லாஹ் பெற்றோருக்கு உபகாரம் செய்யும்படியாகத்தான் அல்லாஹ் சொல்றான்.
ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின், அவனுடைய தாய் பலகீனத்தின் மீது பலகீனம் கொண்டவளாக அவனை அவள் சுமந்தாள் அப்படின்னு அல்லாஹ் பேசுகின்றான். வஹ்ன் அப்படின்னு சொல்லி சொன்னா கஷ்டம், பலகீனம், சிரமம், இதுதான் அதுக்கு அர்த்தம் வஹ்ன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு. அதாவது கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயங்கள் தான். ரொம்ப கஷ்டப்படுவாங்க பெண் பெண்கள். அவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில தான் குழந்தையை சுமந்து அவர்கள் பெற்றெடுக்கிறார்கள். பிறகு ஒஃபிசாலுஹு ஃபியாமை, பிறகு அவனுடைய பால்குடி மரத்தல் இரண்டு வருடங்கள் ஆகின்றது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேல அந்த குழந்தைய பால் கொடுத்து சீராட்டி அந்த குழந்தைய ரெண்டு வருஷம் வளர்க்க வேண்டியதாக இருக்கிறது. குரான்ல இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் தாலா பேசுகிற போது வல் வாலிதாத்து யுர்தீன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைன் லிமன் அராத யுத்திம்ம ரதா, பால் குடி முழுமையாக கொடுக்கப்பட வேண்டும் குழந்தைக்குன்னு யார் நாடுவார்களோ அவர்கள் முழுமையாக இரண்டு வருடங்கள் தன்னுடைய பிள்ளைக்கு பால் கொடுக்கட்டும் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா கூறுவான். குரான்ல இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் தாலா பேசுகிற போது ஹம்லுஹு வஃபிசாலுஹு சலாசுன ஷஹரா, கர்ப்ப காலமும் பால்குடி மரத்தலுடைய காலமும் மொத்தத்திலே சலாசூன ஷஹரா முப்பது மாசங்கள் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான். இந்த ஆயத்தை வைத்து ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இன்னும் சில உலமாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கர்ப்பத்துடைய காலம் குறைஞ்சபட்சம் ஆறு மாச காலம், ஆறு மாசத்துல கூட குழந்தை பிறக்கலாம். ஏன்னா ரெண்டு வருஷம் வந்து அல்லாஹ் தாலா பால் கொடுக்க சொல்லி சொல்றான். அல்லாஹ் இந்த ஆயத்துல பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலமும் பால் குடி மரத்தலுடைய காலமும் முப்பது மாதங்கள் அப்படின்னு சொன்னா முப்பது மாசத்துல இருபத்தி நாலு, ரெண்டு வருஷம்னு சொன்னா இருபத்தி நாலு மாசம் ஆச்சு இல்லையா? அந்த இருபத்தி நாலு மைனஸ் பண்ணோம்னா பாக்கி ஆறு மாசம். இப்போ ஆறு மாசத்துல கூட குழந்தை பிறக்கலாம். உலமாக்கள் இதுல இன்னொரு ஒரு விளக்கமும் சொல்றாங்க. குழந்தை வந்து எட்டு மாசத்துல பிறக்கிற குழந்தை இருக்கு, ஒன்பது மாசத்துல பிறக்கிற குழந்தை இருக்குது, பத்து மாசத்துல பிறக்கிற குழந்தை இருக்குது. அது எத்தனை மாசத்துல குழந்தை பிறக்குதோ அத்தனை மாசத்தை இந்த முப்பதுல மைனஸ் பண்ணி பாக்கி மாசம் அந்த குழந்தைக்கு பால் கொடுத்தா போதும். அது வந்து முழுமையான பால் குடி காலமாக அந்த இது வந்து ஆகிவிடும் அப்படின்னு சொல்லி இப்படியும் உலமாக்கள் இதற்கு விளக்கம் அளித்திருக்கிறார்கள். ஒரு தாய் தாம் பிள்ளையை பெற்றெடுப்பதற்காக வேண்டி அவள் கஷ்டப்படுவது எல்லாருக்கும் தெரியும். அதனால அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்னா வெளிப்படையா சொல்றான், இல்லே உன் அம்மா உன்னைய பெக்கிறதுக்கு கொஞ்சம் நெஞ்சம் கஷ்டப்படலையா, ரொம்ப கஷ்டப்பட்டவ, அதனால அவளுக்கு நன்றி செலுத்து, அவளுக்கு கட்டுப்பட்டு நீ இரு, அவளுக்கு நீ உபகாரம் செய்யு அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். குர்ஆன் ஷரீஃபில் இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் தாலா பேசுகிற போது வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, அல்லாஹ்வே சொல்லி கொடுக்கிறான், என்னிடத்துல துவா செய்யுங்க, என்னுடைய இறைவா சிறுபிராயத்திலே எங்கள் மீது எப்படி எங்கள் பெற்றோர்கள் கருணை காட்டினார்களோ அதுபோல அந்த பெற்றோர்கள் இருவருக்கும் அல்லாஹ் என்னுடைய இறைவா அவர்களுக்கு நீ கருணை காட்டு அப்படின்னு சொல்லி இப்படி துஆ செய்யுமாறு அல்லாஹ்வே சொல்லி கொடுக்கிறான். ஸோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இங்கேயும் அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, பெற்றோர்களை பற்றி பேசிவிட்டு அல்லாஹ் சொல்றான், அனிஷ்குருலி வலிவாலிதை, எனக்கும் நன்றி செலுத்து, உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்து. நானும் உனக்கு உபகாரம் பண்ணியிருக்கிறேன், உன்னுடைய தாய் தந்தையர்கள் அவர்களும் உனக்கு உபகாரம் செய்திருக்கிறார்கள், அவங்களுக்கும் நீ நன்றி உள்ளவனாக நீ இருந்து கொள். கடைசியில எங்கப்பா போவ? இலையல் மசீர், உன்னுடைய மீளுதல் என் பக்கம்தான் இருக்கிறது. நீ எவ்வளவுதான் ஆட்டம் போட்டாலும் ஒரு நாளைக்கு நம்ம கிட்ட வந்துதான் ஆகணும். நம்ம கிட்ட வரும்போது நம்ம சொன்ன மாதிரி நீ நடந்திருந்தீன்னா உனக்கு நல்ல கூலி கிடைக்கும் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். இப்னு அபி ஹாத்திமில இருக்கிறது, ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் அவர்களை எப்போது ரசூலுல்லாஹ் அனுப்பினார்களோ, யமன் தேசத்திற்கு தலைவராக அமீராக அனுப்பினார்களோ, அப்போது ஹஜ்ரத் முஆத் அவர்கள் அங்கே சென்று மக்களுக்கு மத்தியிலே நின்று ஹுத்துபா கொடுக்கின்ற போது ஆரம்பமாக அல்லாஹ் தாலாவை புகழ்ந்தார்கள், ஹம்து சனா செய்தார்கள், புகழ்ந்தார்கள். பிறகு சொன்னார்கள், ரசூலுல்லாவின் மூலமாக நான் தூதனாக அனுப்பப்பட்டு இருக்கின்றேன். நான் உங்களுக்கு சொல்லும் செய்தி என்னவென்றால், ஒரே அல்லாவை வணங்குங்கள், அந்த அல்லாவுக்கு இணை வைக்காதீர்கள், என்னுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நடங்கள், நான் உங்களுக்கு நலவுகள் செய்யக்கூடியவனாக இருப்பேன். எல்லோருடைய மீறுதலும் அல்லாவின் பக்கமாக இருக்கிறது. பிறகு அவன் அவன் செஞ்சதை பொறுத்து சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள் சொர்க்கம் செல்வார்கள், நரகம் செல்லக்கூடியவர்கள் நரகம் செல்வார்கள். அங்கே சென்றதற்கு பிறகு வெளியிலே வர முடியாது, மரணம் என்பது கிடையாது. இப்படி அவங்க அந்த உபதேசத்தில அவங்க சொன்னாங்க. பிறகு அல்லாஹ் தாலா இருக்கிறானே, இந்த ஆயத்துல அடுத்த ஆயத்துல அல்லாஹ் பேசுகிறான், வயின் ஜாஹதா காலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன் ஃபலா துதிஹுமா என்ற அந்த ஆயத்திலே அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், உங்களுடைய தாய் தந்தையர்கள் இஸ்லாத்தை தவிர வேறு மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாக உங்களை கட்டாயப்படுத்துகிறார்கள், உங்களை தொல்லை பண்றாங்க, உங்களை படுத்தி எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கூட எச்சரிக்கை, எச்சரிக்கை, நீங்கள் அவர்கள் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஃபலா துதியுஹுமா, அத்தாவாச்சே அம்மாவாச்சே எல்லாம் அத்தாதான் அம்மாதான், ஆனால் இணை வைக்க சொல்லி சொன்னாங்க அப்படி சொன்னா ஃபலா துதியுஹுமா, அவ்விருவர்களுக்கும் நீங்கள் கட்டுப்பட வேண்டாம். கட்டுப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட நீங்க வந்து நல்ல முறையில நடந்துக்க வேண்டாம், நல்ல முறையில நடந்து கொள்வதை விட்டு விடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லல.
அல்லாஹ்வுக்கு இணை வைக்க சொன்னா அதை நீங்க ஏத்துக்காதீங்க. சிறுக்குடைய விஷயத்துல தாய் தகப்பன் சொல்றதை ஏத்துக்காதீங்க. அதை தவிர துனியவி ஹுகூக், உலகத்துடைய கடமைகள் எதுவெல்லாம் இருக்குமோ, உங்க பொறுப்புல என்னென்னலாம் இருக்குமோ அதை எல்லாத்தையும் நீங்க செஞ்சுதான் ஆகணும். தாய் தகப்பன் முஷ்ரிக்கா இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் நான் உபகாரம் பண்ணணுமா? ஐசி பாத் நை. அவங்களுக்கு போய் நீங்க செய்ய வேண்டிய கடமை செய்துதான் ஆக வேண்டும். பெத்த கடனை தீர்த்துதான்ப்பா ஆகணும் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சாஹிபுஹுமா ஃபித்துனியா மஅரூஃபா, உலக விஷயத்திலே அழகிய முறையிலே நடப்பது நடக்கும், உலகத்துடைய விஷயத்திலே அழகிய முறையிலே அவ்விருவருடனும் தோழமை கொள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். சிறுக்கு செய்ய சொன்னாங்கன்னு சொன்னா அதை ஏத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மற்ற மற்ற விஷயங்கள், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அதையெல்லாம் செய்துதான் ஆக வேண்டும். இதையெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். ஒத்தபிய சபீலமன் அனாப இலையா சும்ம இலைய மர்ஜிக்கும் ஃபௌனப்பியுக்கும் பிமா குன்தும் தாமலூன். என்னிடத்திலே தான் உங்களுடைய மீறுதல் இருக்கிறது. என்னிடத்திலே வந்ததுக்கு அப்புறமேல நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிற இதை வந்து உங்களுக்கு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லிக்காரு. தபரானியில கிதாபுல் அஷரா என்பதாக ஒரு கிதாப் இருக்கிறது. ஹஜ்ரத் சஅத் இப்னு மாலிக் அவர்கள் சொல்லுகிறார்கள் அந்த கிதாபுல, இந்த ஆயத்து இருக்கிறதே என் விஷயத்துல இறங்கின ஆயத்து தான். எங்க அம்மாவுக்கு நான் ரொம்ப ஹித்மத் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப பணி பணிவிடை பண்ணி கொண்டு இருந்தேன். அவங்களுடைய பேச்சை நான் தட்டவே மாட்டேன், அவ்வளோ கட்டுப்பட்டவனாக இருந்தேன். அல்லாஹ் தாலா எனக்கு இஸ்லாத்துடைய தௌஃபீக்கை கொடுத்தான், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். ஆனால் எங்கள் அம்மாளுக்கு அது பிடிக்கல. எங்கள் அம்மா இருக்கிறாங்களே, அவங்க வந்து, மகனே புதிய மார்க்கத்தை நீ தழுவி இருக்கிறாய், அது வேணாம் ஐயா, அது வேணாம், அதை விட்டுடு, அதை விட்டுடு, நீ வந்து அதை உடல்ல அப்படின்னு சொன்னா நான் சாப்பிட மாட்டேன், நான் தண்ணி குடிக்க மாட்டேன், நான் அப்படியே கடந்து செத்து போயிடுவேன் ஐயா அப்படி சொல்லி மகனை மிரட்டுனாங்க அந்த அம்மா. ஆனா இவருக்கு இஸ்லாத்தை விடுவதற்கு மனசு இல்லை. இவங்க அம்மா இருக்கிறாங்களே சொன்ன மாதிரியே பொம்பளைங்களுக்கு கொஞ்சம் அந்த வைராக்கியம் எல்லாம் இருக்கு. சாப்பிடல குடிக்கல, அப்படியே கொஞ்ச நாள் ஓடுது. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாம் ஏன்னா பெத்த தாயை சாவடிச்சிருவ போல இருக்குது அப்படி சொல்லி கொலகார பாவி அப்படின்னு எல்லாம் திட்டுறாங்க. இதுக்கு மனசு ரொம்ப வலிக்குது. என்னடா தாயை வந்து அவ்வளோ நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஆனா இன்னைக்கு கொலகார பாவின்னு சொல்லி எல்லாம் நம்மளை எல்லாம் திட்டுறானுவோ அப்படி சொல்லி அவர் ரொம்ப சங்கடப்பட்டார். ஆனா இந்த அம்மா அவங்க என்ன அடம் பிடிச்சாங்களோ அதே இடத்துல தான் இருக்கிறாங்க. சாப்பிட மாட்டேங்கிறாங்க, குடிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு நாளாச்சு, ரெண்டு நாளாச்சு, மூணு நாளாச்சு. ஆனா இவருக்கு சத்திய சன்மார்க்கத்தை விடுவதற்கு மனசு இல்லை. அதனால மூணு நாள் ஆயும் அந்த அம்மா சரிப்பட்டு வரல. அதனால என்ன பண்ணாரு, நேரா போனார் தன்னுடைய தாயிடத்துல. என்னுடைய அருமை தாயார், என்னுடைய அருமை தாயார் அவர்களே, என்னுடைய அருமை தாயார் அவர்களே, என்னுடைய உயிரை காட்டிலும் நீங்கள் எனக்கு கண்ணியமானவர்கள். ஆனால் என்னுடைய மார்க்கம் உங்களை விட எனக்கு கண்ணியமானது. அதனால் வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களுக்கு அல்லாஹ் நூறு உயிரை கொடுத்து அந்த நூறு உயிரையும் நான் சாப்பிடாம குடிக்காம ஒவ்வொரு உயிரா நான் மௌத்தாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னா கூட கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் என்னுடைய சத்திய சன்மார்க்கத்தை விடமாட்டேன் அப்படின்னு இவர் சொன்னதுக்கு அப்புறம் அந்த அம்மா பார்த்துச்சு, அட என்னடா இது, நம்ம இவ்வளோ மூச்சு போட்டு ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது, விட்டா நம்மளை கொன்னே போடுவான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சரி உடியா அப்படின்னு அந்த அம்மா சாப்பிட்டுட்டு போயிருச்சு. அதனால அவர் சொல்றாரு, சாதுபுனு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ஆயத்து என் விஷயத்துல தான் இறங்குச்சு. அல்லாஹ் சொன்னான், வஇன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன் ஃபலா துதிஹுமா. எதை பற்றி இல்மு உங்களுக்கு இல்லையோ அதை கொண்டு எனக்கு இணை வைக்கும்படியாக உங்களை உங்க பெற்றோர்கள் வற்புறுத்தினால், கட்டாயப்படுத்தினால், அத்தா அம்மா சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக சிர்க்கு பண்ணிடாதீங்க. ஃபலா துதிஹுமா, அவ்விருவர்களுக்கும் நீங்கள் கட்டுப்பட வேண்டாம். ஆ, அது வேற விஷயம். சாஹிபுஹுமா ஃபி துன்யா மஅரூஃபா, உலக விஷயத்துல அழகிய முறையிலே அவ்விருவரோடும் தோழமை கொள். உலக விஷயத்துல தாய் தகப்பனுக்கு என்ன கடமை இருக்குதோ, என்ன செய்யணுமோ அதை நீங்க செய்யுங்க. பெத்த கடனை தீர்த்து தான் ஆகணும் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா கூறுகிறான். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். பிறகு இன்னும் லுக்மானுல் ஹக்கீம் அவர்களுடைய உபதேசங்கள் இருக்கிறது, அது இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.